Welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா கொத்துக்கறியில் வடை பார்க்க போகிறீங்க. அது என்ன கொத்துக்கறி வடைன்னு பார்ப்பீங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மசாலா. இங்கே பார்த்துக்கோங்க, இதுதாங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியுதா? இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கொத்துக்கறியை கொத்தி தான் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வருவாங்க. இதை வந்து கொஞ்சம் ஒரு சுற்று மிக்சியில் போட்டு அடிச்சுப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் அதில் வந்து கொத்தமல்லி தழை, பொட்டுக்கடலை தூள், உப்பு, இதுக்கப்புறம் ஒரு மசாலா சேர்ப்போம். அது என்ன மசாலானா, பட்டை, கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தேங்காய், கசகசா, இந்த 7 பொருள் மட்டும் போட்டு அரைங்க, வேறு எதுவும் இல்லை. பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இது ரெண்டு தான் காரம். அப்புறம் தேங்காய், கசகசா, இது மட்டும் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க மசாலாவை, தண்ணியாக மட்டும் அரைச்சிடாதீங்க. அரைச்சிட்டு இதை நான் தட்டி தட்டி இந்த தோசைக்கல்ல வடை மாதிரி வச்சிருவேன். வடை மாதிரி இது ஒரு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கோம், பொட்டுக்கடலை தூள் போட்டிருக்கோம். இந்த மசாலா தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எண்ணெய் அதிகமாக செலவாகாது. இந்த வடைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். 2 கரண்டி எண்ணெயே போதும் இதுக்கு. நம்ம என்றைக்கும் கோலா உருண்டை தானே செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டே நீங்கள் சேர்க்க போகிறது கிடையாது. இதோட ஃப்ளேவர் என்னென்னா பட்டை கிராம்பு தான். பட்டையும் கிராம்பும் சின்ன வெங்காயம் தான் மெயின் இதுக்கு. சின்ன வெங்காயம் போடுறோமா, அதுக்கப்புறம் என்ன போடுறோம், காஞ்ச மிளகா போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், இது 2 காரம். அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கசகசா. இவ்வளோ தான். ஒரு 7 பொருள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு. இதை மட்டும்தான் இதில் போட்டு செய்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதை ஒரு நாள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி செய்ய மாட்டோம், எங்கள் மாமியார் வீட்டில் செய்வாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி இப்படி செஞ்சு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிற மாதிரி செய்கிறது அவருக்கு பிடிக்காது. நான் வந்து எப்படி செய்வேன்னா, இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம போட்டு செய்வோம்ல, ஆஸ் யூஷுவல் அப்படி தானே எல்லாருமே போடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அது அந்த ஃப்ளேவர் பிடிக்க மாட்டேங்குது. இவங்க வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து இதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்களா, இதுதான் பிடிக்குது. ஓகே சரி, நம்ம இப்படியே செஞ்சு கொடுத்துருவோம், நமக்கு என்ன, நமக்கு தனியாக செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஃப்ளேவரில் செஞ்சு கொடுப்பேன். இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு சேர்க்காம யாருமே வந்து கொத்துக்கறி செஞ்சுருக்க மாட்டீங்க. அது இதை வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் எப்படின்னா அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் இல்லாதனால அந்த கறியோட ரா ஸ்மெல் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஸ்மெல்லு, இந்த ஸ்மெல்லை போக்குறதே அந்த பட்டையும் கிராம்பும் தான் இதில் உள்ளதை போக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம சின்ன வெங்காயம் நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்க்குறோம். காரத்துக்கு பச்சை மிளகாயும் அப்புறம் காஞ்ச மிளகாயும் சேர்க்குறோம். கசகசா சேர்க்குறோம் கூட. இவ்வளோ தான். இதுதான் மெயினான டிஷ்ஷு. வேறு எதுவுமே இதில் அரைக்க மாட்டாங்க. இதுதான். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேகுதா தெரியுதா? நல்லா வேகுது பாருங்கள். ப்ரௌன் கலரில் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி பின்னாடி திருப்பி போட்டேன். இதுவும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். சிம்மில் வச்சே செய்யுங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து திரி ஏற்றிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் சிம்மில் வச்சிருங்க. ஏன்னா உள்ளே உள்ள கறி வேகணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ மறுபடியும் சிம்மில் வச்சிருவேன், அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். பார்த்தீங்களா, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் கிடையாதா? அப்பா எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடணும், ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிடக்கூடாது. இஞ்சி பூண்டு போட்டு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டோமா, ஒரு தடவை இந்த மாதிரி ஃப்ளேவரில் செஞ்சு சாப்பிட்லாம். சில பேருக்கு இது கூட ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே இஞ்சி பூண்டு இதிலே தானே சேர்க்குறோம், சோம்பு அது இதுன்னு. இதில் எதுவுமே கிடையாது, எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நான் இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு அரைச்சி வச்சுப்பேன், தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு அரைக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்க எனக்கு டைம் இல்லை, கட கட கடன்னு செஞ்சேன். இந்த பக்கம் நல்லா மெரூன் ஆயிடுச்சு. இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டும் மெரூன் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இதுக்கு மேலெல்லாம் வேக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கருகி போயிடும். நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துருச்சு. சிம்மிலே தான் இருக்குது அடுப்பு, வேகமாலாம் வைக்கல. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தாதான் இது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாயில் நம்ம சொல்கிறதோட அதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் பற்றி தெரியும். சும்மா வந்து சொன்னால் தெரியாது. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு உங்களுக்கு கொத்துக்கறி வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஓடிடுச்சு, எடுத்து காமிச்சேன்னா ஓடி போயிடுச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொத்துக்கறி வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா எல்லா இடமும் கிறிஸ்பி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான மசாலா தான். உங்களுக்கு சொன்னது நினப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.